டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்காருங்க. இதுதான் சுதந்திர இந்தியாவில் முதல் முறை. ஒரு முதலமைச்சர் பதவியில் இருக்கும் போதே கைது செய்யப்படுவது முதல் முறை. ஈடின்ற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சியை வச்சு பதவியில் இருக்கிற சீஃப் மினிஸ்டரை கைது பண்ணியிருப்பது இதுதான் முதல் முறை. ஜெயலலிதா அம்மையார் எலெக்ஷன்ல தோத்து முதல்வர் பதவியை இழந்த பிறகுதான் கைது பண்ணாங்க. பட் ஒரு சிஎம் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது இதுதான் முதல் முறை. லாலு பிரசாத் யாதவ் மாட்டு தீவன ஊழல் வழக்கில் சிக்கினாரு. பதவியை ராஜினாமா பண்ணி நான்கு ஐந்து நாட்கள் கழித்து தான் அவரை கூட கைது பண்ணாங்க. பட் சிட்டிங் சிஎம் அரெஸ்ட் பண்ணது முதல் முறை. சில நாட்களுக்கு முன்பு ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சோரன் அவர்கள் என்கொயரியில் இருக்கும்போதே அரெஸ்ட்டை நோக்கி தான் போகுதுன்னு தெரிஞ்சோன்னா அவர் ரெசிக்னேஷனை முதல்ல சப்மிட் பண்ணி அதுக்கப்புறமேட்டு தான் அரெஸ்ட் வாரண்ட்டை சப்மிட் பண்ணி அவரை கைது பண்ணாங்க. பட் இதுதான் முதல் முறை டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சர் பதவியில் இருக்கும் பொழுதே சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரே கேள்வி ஊடகங்கள் திரும்ப கேட்கின்றன, என்ன? எலெக்ஷன் நேரத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு நெருக்கடி தருகிறதா பிஜேபி? இந்த கேஸ்ல என்ன நடந்தது, ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால்? எல்லோருக்கும் புரியும்படி உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவாய் சுருக்கமாய் பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இது கரண்ட் அஃபேர்ஸ்ல மிக முக்கியமான ஒரு வீடியோ. தயவு செய்து முழுமையா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் உங்களுக்கே தெரியும், இந்தியா அகெயின்ஸ்ட் கரப்ஷன் என்ற ஒரு கரப்ஷன் என்ற ஒரு மூவ்மெண்ட்ல வந்து தன்னை இணைத்துக் கொண்ட ஒரு அரசாங்க ஐஆர்எஸ் ஆஃபீஸருங்க. இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ், ஐஏஎஸ் மாதிரி ஐபிஎஸ் மாதிரி ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் என்கிறது இந்தியாவினுடைய ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மிகப்பெரிய ஒரு போஸ்ட். அப்படிப்பட்டவர் ஊழலுக்கு எதிரான இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு அண்ணா ஹசாரே அவர்களினுடைய ஒரு தலைமையின் கீழ் அவருக்கு ஒரு தளபதியாகவே செயல்பட்டார். நான் எலெக்ஷன்ல நிற்க மாட்டேன், அரசியலுக்கு வரமாட்டேன்னு சூளுரைத்த ஒரு ஆக்டிவிஸ்டா இருந்தவர். இந்த நாட்டுக்குன்னு பெரிய கனவுகள் இருக்கு, ஜுடிஷியல் சிஸ்டத்தை மாற்றணும், இந்த லோக்பாலை கொண்டு வரணும், ஊழலை ஒழிக்கணும், சுத்தமான இந்தியாவை கொண்டு வரணும்னு பல்வேறு கனவுகளோடு வந்தார். பின்பு அண்ணா ஹசாரே விட தான் முன்னா வந்து இந்த நாட்டை மாற்றணும், அதற்கு எலெக்ஷன் தான் தேவைன்னு ஆட்சி அதிகாரத்திற்கான எலெக்ஷன்ல நின்று ஆம் ஆத்மியை உருவாக்குனாரு. கையில் அந்த தொடப்பக்கட்ட சின்னத்தை எடுத்து ஊழல் பெருச்சாலையிலே நான் கூட்டி தள்ள போறேன்னு சூளுரைத்தாரு. டெல்லியில பல கட்ட முயற்சிகளுக்கு பிறகு ஆட்சியை பிடிச்சிட்டாரு. பத்து வருஷமா அவர் கொடி பறக்குது. பிஜேபிக்கு அவர் பெரிய நெருக்கடிங்க. ரெண்டே ஆஃபர் தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. ஒன்று, பிஜேபியோடு நீங்க ஒரு கூட்டணிக்கு வந்துருங்க, இல்லை தனியாக கூட நின்றுங்க, காங்கிரஸ் கூட்டணியில போய் சேர்ந்துடாதீங்கன்னு அவருக்கு வந்து ஒரு ஆஃபர். ஆனால் இவர் பிஜேபி கூட்டணியில சேரல, மாறாக காங்கிரஸ் கூட்டணியில போய் சேர்றாரு. ஸோ இவரை சுற்றி ஒரு ட்ராப் செட் பண்ணி பல மாதங்களுக்கு முன்பாகவே பல மூத்த பத்திரிகையாளர் சொன்னாங்க, எலெக்ஷன் டைம்ல அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு. அதுதான் நடந்திருக்கிறது. ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் ஏன் பிஜேபிக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்காருன்னா, டெல்லி மக்களை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான எலெக்ஷன்ல வந்து பிஜேபி கணிசமான வாக்குகளை பெற்று ஜெயிச்சாலும் கூட மாநில அரசு அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவால் என்பவர் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார். அவர் பிஜேபிக்கு எதிராக களமாடி கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட் ஃபார் மோடி சர்க்கார் என்பதாலேயே அவருக்கு எதிரான ஒரு ஒரு நெருக்கடி, பிஜேபிக்கும் அவருக்குமான ஒரு நெருக்கடி நாளாக நாளாக அதிகமாயிட்டே இருந்தது. சரி, இந்த கேஸ் அவர் மேல எப்படி வந்தது? அரவிந்த் கெஜ்ரிவால் கவர்மெண்ட் இந்தியாவில் தங்களுடைய மாநிலத்திற்கென்று ஒரு தனியான ஒரு லிக்கர் பாலிசியை கொண்டு வந்தாங்க, மதுபான கொள்கையை கொண்டு வந்தாங்க. இந்த பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணதுலேருந்து மது விற்பனை அதிகமாச்சு, கலால் வரியின் மூலமாக அரசாங்கத்திற்கான வருமானம் அதிகமாச்சு அப்படின்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது பலரும் மீடியாவில் சில விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. இல்லப்பா, கவர்மெண்ட்டுக்கு வர கலால் வரியை விட தனியார் மதுபான ஆலைகள் நல்லா கல்லா கட்டுறாங்க, எக்கச்சக்கமான லாபம் வந்து அவங்களுக்கு குவியுதுன்னு எதிர்கட்சிகள் இதில் கையில் எடுத்தாங்க. இந்த மதுபான ஆலைகளுக்கு வரக்கூடிய அந்த கொள்ளை லாபத்தில் கணிசமான பகுதி லயன் ஷேர் ஆம் ஆத்மி கட்சிக்கு தான் போதுங்கிறத வந்து முன் வச்சாங்க. டெல்லியினுடைய ஆளுநர் சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட்டார். சிபிஐ இந்த வழக்கை வந்து கையில் எடுத்தாங்க. பல இடங்கள்ல அதிரடியாக சோதனை நடத்தினாங்க. வேற வழி இல்லாம அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க கொண்டு வந்த புதிய மதுபான கொள்கையை பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு அப்படி கூவி கூவி வித்த அந்த ஒரு மதுபான கொள்கையை ஒன்பதே மாசத்துல வாபஸ் வாங்கிட்டாங்க. கொள்கையை வாபஸ் வாங்கினாலும் இந்த கேஸுக்குள்ளார மணி லாண்டரிங்கான மிகப்பெரிய முகாந்திரம் இருக்குன்னு தொடர்ச்சியாக இடி இந்த கேஸை வந்து கையில் எடுத்து சுறுசுறுப்பாக நடத்திக்கிட்டே இருந்தது. சொல்லப்போனால் அரவிந்த் கெஜ்ரிவால் கெஜ்ரிவாலுடைய ஒரு முக்கியமான தளபதி, டெல்லியினுடைய துணை முதலமைச்சர் சிசோடியா அவர்கள் வந்து இந்த வழக்கில் வந்து முக்கியமான குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருக்காருங்க. எவ்வளோ நாளா? கடந்த ஓராண்டு காலமாக சிறைச்சாலையில் டெல்லியுடைய முதல துணை முதலமைச்சரை வச்சிருக்கிறாங்க. பல அதிகாரிகள் இதில் சிக்கியிருக்கிறாங்க. மாட்டிக்கொண்ட பல மதுபான ஆலை அதிபர்களில் சிலர் அப்ரூவராக மாறுறாங்க. அந்த அப்ரூவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடி என்ன பண்ணுறாங்க, பல சம்மன்கள் அனுப்புகிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, உங்களை விசாரிக்கணும்னு. ஒரு முறை இருமுறை இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒன்பது முறை சம்மன் அனுப்புகிறாங்க. கெஜ்ரிவால் நேரில் ஆஜராகல. அதற்கு பதிலாக ஒரு கேள்வி கேட்குறார், என்ன கெப்பாசிட்டியில் என்னை கூப்பிட்றீங்க? நான் அக்யூஸ்டா இல்லை விட்னஸா? ஒரு குற்றவாளியை விசாரிப்பதற்காக என்ன அழைக்கிறீங்களா, இல்லை ஒரு சாட்சி என்பதற்காக என்ன அழைக்கிறீங்களான்னு மாறி மாறி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தார். அதை நாங்கள் கோர்ட்டில் சொல்லுவோம், உங்ககிட்ட சொல்ல மாட்டோம்னு இடி வந்து இழுத்தடிச்சாங்க. ஒன்பது முறைக்கு மேலே சம்மனை வந்து மதிக்காத அவரை இன்று அவரை வந்து அவருடைய கைது என்பது ஒரு பெரிய நேஷனல் நியூஸ். இன்று அதை பற்றி பேசாத, விவாதிக்காத, அரசியலை ஃபாலோ பண்ணுறவங்க யாருமே இருக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு ஒரு பெரிய ஸ்டெப்பை அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. What next? அவரை திகார் ஜெயிலுக்கு அனுப்பலாம். ஆம் ஆத்மி கட்சியினர் நாடு முழுக்க போராட்டம் நடத்துகிறாங்க. அலையன்ஸ் பார்ட்டி அவருடைய கட்சியை சார்ந்த கூட்டணி நண்பர்கள் அங்கங்கே போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி கட்சி உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இந்த வழக்கை எதிர்கொள்ளும். சிறையில் இருந்து ஆட்சி நடத்தும் முதலமைச்சராக அவர் கொஞ்ச காலம் இருப்பார். அதில் வர சட்ட சிக்கல்லாம் நடக்கும். பட் கேட்ச் பாயிண்ட் என்ன, இதில் குரூஷியல் என்ன?
இந்த அப்ரூவராக மாறினார் பாருங்க, அதில் முக்கியமான மனிதரின் பெயர் வந்து சரத் ரெட்டி. இந்த சரத் ரெட்டின்றவர் ஏன் அப்ரூவராக மாறினார்னா, முதல்ல அவர் வந்து கைது பண்ணுறாங்க இடி. கைது பண்ண கொஞ்ச நாளில் எலக்டோரல் பாண்ட்ஸ், தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அவர் பிஜேபிக்கு சற்றொப்ப நாற்பது கோடி ரூபாய் வரைக்கும் நன்கொடையாக கொடுத்துருக்காரு. எப்படி அவரை குற்றவாளின்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் ஒரு தனியார் மதுபான ஆலை வைத்திருக்கக்கூடியவர், அவர் பெரிய ஒரு கம்பெனியெல்லாம் வச்சிருக்கிறாரு. அவரை கைது பண்ண சில நாட்களில் பல தவணைகளில் கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் பணத்தை வந்து நன்கொடையாக யாருக்கும் தெரியாத தேர்தல் பத்திரங்கள் மூலமாக, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக பிஜேபிக்கே கொடுத்திருக்காரு. கொடுத்த சில நாட்கள்ல அப்ரூவராகவும் மாறி இருக்கிறாரு. அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் கெஜ்ரிவாலை நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்க. அப்போது நீங்கள் ஒரு மனிதனை, குற்றவாளியை காசும் கொடுக்க வச்சு அப்ரூவராகவும் மாறிட்டா உன்னை விட்டுருவோன்னு சொல்லி அந்த ஆளை விலைக்கு வாங்கியிருக்கீங்க. சரத் ரெட்டியை விலைக்கு வாங்கி அவரை ஒரு பகடக்காயா பயன்படுத்தி அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணியிருக்கீங்க. எலெக்ஷன் சமயத்தில் அவரை தோற்கடிக்க முடியாது என்பதற்காக அவரை அந்த இடத்துல ஒரு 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 பெரிய ஒரு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இந்த கவர்மெண்ட்டை வந்து நம்ம கவிழ்க்கணும் என்பதற்காக இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு பெரிய ஸ்கூபை, ஒரு மிகப்பெரிய டிப் ஆஃப் ஐஸ்பர்கை வந்து பல ஊடகங்களும் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை மறுக்கவே முடியாது. அவருடைய அந்த கணக்கு வழக்கு போக்குவரத்து எல்லாமே நம்முடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு அதிரடி அப்ரோச்சின் மூலமாக எலக்டோரல் பாண்ட்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஸ்கேம், ஒரு அரசாங்கமே நடத்தி கொண்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஊழல் வந்து வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. எல்லா கட்சிகளும், பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அதிமுக, ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அத்தனை கட்சிகளும் அதில் வந்து பணம் வாங்கியிருக்கிறாங்க. அதில் ட்விஸ்ட்டுக்குள்ள ட்விஸ்ட்டு, அந்த டபுள் ட்விஸ்ட் என்னன்னா, எந்த பிஜேபி கவர்மெண்ட் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுச்சோ அரெஸ்ட் செய்யப்பட்டவர் ஆம் ஆத்மிக்காரரு. அவர் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக ஆம் ஆத்மிக்கு வந்து காசு தரல. அந்த ஆம் ஆத்மியினுடைய சிம்பத்தைசராக இருந்தவர், ஆம் ஆத்மியோட மறைமுக பார்ட்னர் குற்றம் சாட்டப்பட்டவர், ஆம் ஆத்மி கவர்மெண்ட்ல மதுபான ஆலை அமைத்து மிகப்பல கோடிகளை சம்பாதிச்சவர் பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய ஃபண்டை கொடுத்துருக்கிறாரு. ஸோ இன்றைய அரசியல் களம் என்பது மிகுந்த பரபரப்பாக இருக்குது. ஒரு பக்கம் ஜார்க்கண்டினுடைய சோர முதலமைச்சர் அவரும் ராஜினாமா செய்யப்பட்டு அரசு செய்யப்பட்டு விட்டார். இந்த பக்கம் டெல்லி அவர் சிட்டிங் சிஎம் பதவியில் இருக்கும்போதே அரசு செய்யப்பட்டு விட்டார். இந்த பக்கம் பொன்முடி அவர்களுக்கு வந்து மந்திரி பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று அவர் வந்து அப்படியே சுத்தல விட்டுட்டு இருந்தார் தமிழ்நாடு ஆளுநர். உச்ச நீதிமன்றம் வந்து கடுமையான சில வார்த்தைகளை பயன்படுத்தி அவருக்கு காலக்கெடு விதிச்சோடு இன்றைய தினம் பொன்முடி அவர்களை நேரில் அழைத்து அஞ்சு நிமிஷத்துல பதவி பிரமாணமும் நடத்தி வச்சுட்டாங்க. இவ்வளவும் நடந்தால் ஒன்னே ஒன்று தான், அதற்கு காரணம் வேற ஒன்றும் கிடையாது, இந்தியாவில் எலெக்ஷன் நடக்கிறதுன்னு காரணம். ஒரு காலத்தில் ரோட்டு போட்டால் நம்மளுடைய வீடுகளின் பக்கத்தில் அந்த தார் குட்டுற ஸ்மெல் வந்து ரோடு போட்டால் அப்பா எலெக்ஷன் வந்துருச்சு போல இருக்கு, இப்போ தான் அவங்களாம் வராங்கன்னு நினச்சோம். இப்போ வந்து அந்த தார் ரோடுகளுக்கு பதிலாக இடி வருகிறது, சிபிஐ வருகிறது, அடுத்தடுத்து பிரேக்கிங் நியூஸ் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த வழக்கில் உங்கள் கருத்து என்ன? வேற எதை பற்றி எடுத்து நாம வந்து எல்லோருக்கும் புரியும்படி தெளிவாக பேசலாம். அதையும் கமெண்ட்ஸில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.